மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
ஒரு காலத்துல கட்சி பொறுப்புல இருந்த எடப்பாடியார் நீக்கப்பட்டார், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் நலுக்கு நலுக்குன்னு நிறைய கேள்விகளை கேட்கிறாரு. அப்படியா அப்படின்னு ஒருத்தன் ஒருத்தவங்களும் ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் பத்து நாள் தான் கெடு, அதுக்கப்புறம் நாங்க ஒரு நாள் கூட காத்துட்டு இருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடிக்கு விதிச்ச அந்த ஒரு கெடு இன்னைய தேதியில அரசியல் களத்துல ஒரு பெரிய புரட்சியை திருப்பி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதுக்கப்புறமா செங்கோட்டையன் அவர்களுடைய மூவ் எப்படி இருக்க போது, அவருக்கு திடீர்னு இந்த அளவுக்கு ஒரு திருப்பம் வர காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய அரசியல் களத்துல நடந்த முக்கியமான விஷயங்களை டீகோட் பண்ணலாம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரையும் பாருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸோட நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ஸோ அதிமுகவில் நிறைய விஷயங்கள் நடந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். திடுதிப்புன்னு என்ன ஆச்சு, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், நான் இப்போ வந்து செய்தியாளர்களை பார்த்து பேச போகிறேன், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேச போகிறேன், நான் பேசுறதை கேட்டு எல்லாரும் அப்படியே வந்து ஷாக் ஆகிட போகிறாங்க, ஒரு பெரிய விஷயம் நான் பேச போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக பயங்கர ஹைப்போட பேசினாப்புல. சரி, என்னதான் பேச போறாரு, அப்படி என்ன பேசுவாரோ, ஐயோ ஒரு பேசினார் அப்படின்னா மொத்தமா வந்து அதிமுகவே சுருண்டு கீழே விழுந்துருமோ, இல்லைன்னா மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய தெரியாத ஒரு விஷயத்த பிளாஸ்ட் பண்ண போறாரோ அப்படிங்கிற மாதிரி பல கோணல்ல அஞ்சாம் தேதி எப்படி வரும், எப்ப வரும், செங்கோட்டையன் அவர்கள் எப்ப வந்து முன்னாடி வருவாரு, அவர் எப்ப வந்து மீடியா கிட்ட பேசுவாரு அப்படிங்கிற அளவுக்கான எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியிலையும் மீடியாவுக்கு ஒரு தீனி கிடைக்கும்பா, பெரிய அளவுல கிடைக்க போகுதுப்பா அப்படிங்கிற ஒரு ஆசையோடு காத்துட்டு இருந்த அனைவருக்கும் ஒரு வாங்க வாங்க நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா ஆரம்பிக்கிறாரு அவருடைய ப்ரெஸ் மீட்டை. ஸோ அவருடைய ப்ரெஸ் மீட்ல சார் சொல்லுங்க சார், என்ன சார் நீங்க என்னமோ பேச போறதா சொல்லியிருந்தீங்களே சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தலைவர் ஆரம்பிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவில இருந்து முக்கியமான ஆட்கள் பல பேர் பிரிஞ்சு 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 போயிட்டாங்க. ஸோ அதிமுகவினுடைய பிரிந்து சென்றவர்கள் அப்படின்னு எடுக்கும்போது அந்த பட்டியலில் இருக்கிற முக்கியமான நபர்கள் எல்லாரும் திரும்பவும் எந்த விதமான நிபந்தனையும் அவங்க இல்லாம வரேன்னு சொல்றாங்க. ஸோ எந்த நிபந்தனையும் இல்லாம நீங்களும் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ணி செங்கோட்டையன் அவர்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு எடப்பாடியாருக்கு. ஸோ கோரிக்கை அப்படின்னு சொல்ல முடியாது, கோரிக்கை அப்படின்னா சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். பட் கடைசி கட்டத்துல பத்தே நாள் தான் கெடு, பத்து நாளுக்குள்ள எடப்பாடியார் இதை பரிசீலனை பண்ணலை அப்படின்னா நடக்கிற விஷயமே வேற அப்படிங்கிற மாதிரி எதிரும் புதிருமா வேற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுல அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் சத்தியமங்கலம் தொகுதியிலிருந்து போட்டியிட்டு நான் எம்ஜிஆர் காலத்துல அவர் கூடவே இருந்திருக்கேன், அந்த நேரத்துல நான் வந்து ஜெயிச்சு அன்னையில இருந்து அதிமுகவில் முக்கிய ஆளா நான் இருக்கேன், இன்னைய தேதி வரைக்கும் நான் இருக்கேன். பட் இப்போ வந்து எடப்பாடியார்லாம் வந்து எனக்கு என்னன்னு சொல்லி எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு எங்களெல்லாம் என்னன்னே தெரியாத மாதிரி எங்களெல்லாம் என்னன்னே கவனிச்சுக்காம தூசி தட்டுற மாதிரி தட்டி விட்டு போயிட்டு இருந்தா எப்படிங்க அப்படிங்கிற கோபம் senkottaiyan அவர்களுக்கு இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் இந்த சென்ஸ் கொஞ்சம் லாஸ்டான இவர் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணார் பார்த்தீங்களா eps, அந்த நாள்ல இருந்து senkottaiyan ஏன் வரல ஏன் வரல ஏன் வரல ஏன் இவங்க கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். ஸோ அன்னைய காலத்துலையும் எடப்பாடியார் கிட்ட வந்து அவர் இருக்காரு, இவர் விட்டுலாம் போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது, இவர் கூட தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பேசியிருந்தாங்க கூட. ஆனால் அன்னையிலேருந்து யோசிச்சு பாருங்க, இன்னைய வரைக்கும் senkottaiyan ஒரே ஒரு எங்க ஒரே ஒரு பிளேஸ்ல கூட நான் அவங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் கூட அவரை நிற்கவே இல்லை. இன்னைய தேதி வரைக்கும் அவரை நிற்கல. அண்ணாமலையை நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கிட்டோம்னா அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஆகாது அப்படின்னாலும் ஒரு மேடையில அமித்ஷா அவர்கள் வருகை அப்போ தெள்ள தெளிவா சொல்லிட்டார் அண்ணாமலை, நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய வேலை ஒண்ணுதான், உயிரை கொடுத்து வேலை பார்ப்போம் கட்சிக்காக. அண்ணாமலை வந்து சொன்ன இன்னொரு வார்த்தை, எடப்பாடியாரை வந்து எடப்பாடி அண்ணனை எப்படியாச்சும் ஏதாவது எப்பாடுபட்டாவது நம்ம முதலமைச்சர் பதவியில் உட்கார வச்சிடணும், அதுக்கு எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ அண்ணாமலை மேலே உச்சத்தில் உட்காந்துட்டு இருந்த அண்ணாமலை கீழே இறங்கி வந்து எடப்பாடிக்காக கொஞ்சம் எப்படி அதை வேணாலும் வச்சுக்கலாமே, கொஞ்சம் கை கொடுத்தாரு, இல்லை சொம்பு தூக்குனாரு, இல்லைன்னா வந்து திடுதிப்புன்னு இப்படி மாறிட்டாரு அப்படின்ற பல விஷயங்கள் எல்லாருமே பேசினாலும் தெளிவாக உத்தமன் அவர்கள் சொன்ன விஷயம், எனக்கு மேலிடம் சொன்னாங்க, மேலிடம் என்ன சொல்றாங்களோ நான் அதை தான் கேட்பேன். மேலிடம் சொன்னாங்க நீங்க அவர் வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க, அவங்களுடைய கோரிக்கைப்படி நான் வந்து கேட்டுக்கிட்டேன், கட்சிக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் சொல்லிட்டாப்ல. அவர் எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்பக்கூடிய கூட்டங்கள் எக்கச்சக்கம். அந்த வகையில இது வந்து ஒரு பக்கம். ஆனா senkottaiyan பாத்தீங்களா, அன்னைக்கு இருந்து இன்னைய வரைக்கும் ஸ்டில் அவர் வரவே இல்லைங்க, எங்கேயுமே வரல, எங்கேயுமே போல. ஒரு ஒரு மீட்டிங் நடந்துச்சு, கிட்டத்தட்ட நூத்தி இருபது தொகுதிகள் முடிச்சிட்டாரு அவர், கேம்பெயினே பண்ணி முடிச்சிட்டாப்ல. ஒரு தொகுதியில கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு போல. நைனா நான் பாத்தீங்க அப்படின்னா அங்கங்க போறது அப்படிலாம் இருக்கு. ஆனா இவங்க கூட என்னன்னு கூட சுத்தமா கண்டுக்கல. ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது அவருக்கான ஒரு ப்ரிஸ்டேஜ் ப்ராப்ளம்ங்கிறது செமையா இடிக்குது. ஸ்டார்டிங்ல இருந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள போனோம் போனோம்னு வலியுறுத்துறதே நான் தான். கடைசி கட்டத்துல என்டிஏல இருக்கிற எல்லாரையும் தள்ளி விட்டு இவர் மட்டும் அவங்க கூட போய் கை கோத்துக்கிட்டு இருந்தா எப்படி? இவர் மட்டும் சேர்ந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் அப்போ கிட்டத்தட்ட முப்பது எம்எல்ஏஸ் வரைக்கும் நம்ம கூட சேர்ந்திருப்பாங்க. எப்போ இவர் போயிட்டு அழகா என்டிஏ கூட்டணியில கை கோர்த்திருந்தாரு, பாஜகக்குள்ளவே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா முப்பது எம்எல்ஏஸ் கிடைச்சிருப்பாங்க. சூப்பரா ஒரு ஒரு சுச்சுவேஷன் நம்ம இப்ப கிரியேட் பண்ணிருக்க முடியும். அன்னைக்கெல்லாம் நான் அவ்வளோ சொல்லி கேட்கல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் போயிட்டு அவங்க கூட கை கோர்த்திருக்காரு. இவர் பண்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்றதை யார் சொன்னாலும் கேட்கறது இல்ல, காதுலயே வாங்குறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை senkottaiyan அவர்கள் சொல்றாரு, வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் என்ன பண்ணாலும் உடனே போயிட்டு நாங்க ஆளுநரை பாக்குறோம் ஆளுநரை பாக்குறோம்னு யாராவது போய் இவருக்கு அகேன்ஸ்டா கம்ப்ளைண்ட்டை யாராவது பேசுறாங்களா, யாராவது சொல்றாங்களா?
இன்னை வரைக்கும் அவர் என்ன சொல்றாரோ, பொறுப்போம் பொறுப்போம் பொறுப்போன்னு இன்ன நாள் வரையும் காத்துட்டு இருக்காங்க. யாருக்காக பண்ணிட்டு இருக்காங்க? நம்ம தொண்டர்கள், நம்ம அதிமுகவினர், நம்ம ஆளு அப்படின்னு எடப்பாடியே யோசிக்காதப்போ இவங்களும் ஏன் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவர் சொன்ன எல்லா விஷயங்களுக்கும் ஆமா சாமி போடுற கூட்டம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இவங்க மூணு பேரும் கரெக்டாக சொல்றாருப்பா, அவரு கரெக்டாக பேசுறாருப்பா, எங்கெல்லாம் சேர்த்துக்க சொல்லுங்கண்ணா, நீங்கள் பேசுங்கண்ணே அப்படின்ட்டு அவருக்கு ரொம்ப அதிக அளவில் சப்போர்ட் தான் கொடுக்குறாங்க. பட் இவருக்கான ஒரு ஒரு பேஸ் ஆஃப் லைன், இவருக்கான ஒரு முகம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. எடப்பாடியாருக்கு என்ன இருக்கும்? நம்ம தான் வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் உட்கார்றோம். அவங்க வந்தாங்கன்னா விட மாட்டாங்களே. ஏன் சசிகலா இப்போவே ச ஒரு ஒரு லெட்டர் பேடை கொடுக்கும்போது பொதுச் செயலாளர் சசிகலான்னு தான் கொடுக்குறாங்க. சேர்த்துக்கிறது பிரச்சனை இல்லை, வந்தாங்கன்னா சும்மா இருக்காதே வாயி, அப்புறம் தானே பிரச்சனையே. வந்து நான் வரேன், ஏ நான் தானே பொதுச் செயலாளர், இந்த சிஎம் பதவியே எந்த தானே, நீ எப்படி வரலாம், நான் இத்தனை வருடமா இருக்கேன் அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிறதுனால தான் எடப்பாடியார் கிட்ட கூட சேர்த்துக்கல அப்படிங்கிறது பிரதானமான ஒரு உண்மை. ஸோ இந்த விஷயம் இருக்கும் போதே எனக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி senkottaiyan அவர்கள் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கட்சி பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டவர் எடப்பாடி. தெரியுமா உங்களுக்குலாம்? ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சி பண்ணும்போது ஒரு டைம் அவர் நீக்கப்பட்டாரு. நீக்கப்பட்டுட்டு திரும்பவும் அவர் இணைஞ்சிருக்காரு. அப்ப இவரே வந்து நீக்கப்பட்டு இணைந்தவர் தானே. அண்ட் எம்ஜிஆருடைய டைம்ல அவர் மேல குற்றம் சொன்ன ஒரு நபரை அவர் நினைச்சிருந்தா நீக்கம் ஈஸியா பண்ணிருக்கலாம். ஆனா அவர் அந்த மாதிரி நீக்கம் பண்ணவே இல்லை. அவர் கடைசி வரைக்கும் திரும்பவும் அவர் கூடயே தான் வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரிலாம் இருந்த ஒரு ஒரு மனிதருடைய கட்சியில நீங்க ஆகும்னா இவங்க வெளில போறாங்கன்னா என்னன்னு கூட கண்டுக்காம போ போன்னு அமுச்சு விட்டுட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பிளாஷ்பேக்கோட பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் senkottaiyan அவர்கள் கதறிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய ஃபுல் தீம் என்ன? தென் மாவட்டங்கள்ல கட்சி பெயர்லாம் இப்போ சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சமா உருகுலையுது. அது எதையுமே நடக்க விடாம நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது திரும்பவும் அந்த இடத்த போய் பிடிச்சிடணும், அந்த இடத்த பிடிச்சிட்டு நம்ம யார் அப்படிங்கிறத திரும்பவும் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவா வந்து senkottaiyan அவர்கள் பிளான் பண்றாரு. இப்போ தென் மாவட்டங்கள்ல திரும்பவும் சீட்ஸை பிடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய மைண்ட் செட்டாகவும் இருக்கு. அதுக்கு முக்குலத்தோரனுடைய வாக்கு வங்கிகள் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறதும் senkottaiyan அவர்கள் யோசிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி அவரு வந்து கட்சியில இருக்காரு, ஒரு முக்கியமான ஆளா இருக்கும் போது இவ்வளவு யோசனைகளும் சரிதான். இவங்களுடைய ஒரு பக்கம் அவங்களுடைய கருத்துக்கள் இருக்கும் போது நயினார் அவர்கள்கிட்ட கேட்கும் போது நயினார் சொல்றது கரெக்டு தான், எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆசை தான், திரும்பவும் அவங்க கட்சி இணைஞ்சிட்டாங்க, அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இதை விட நல்ல விஷயம் வேற என்ன இருக்கும், எல்லாருக்குமே நல்லதுதான். ஆனா அவங்க எங்களுடைய தலைமை ரூல் படி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய உட்கட்சி மோதலுக்குள்ள நாங்க போக மாட்டோம், அந்த பிரச்சனைக்குள்ள நாங்க என்னன்னு கூட காது கொடுத்து கேட்க மாட்டோம், அவங்களுடைய விஷயம் அவங்க சண்டை என்ன வேணா அவங்க நடத்திக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதுதான் ஒரு தவறு. என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கிற நபர்கள் அப்படிங்கும் போது என்டிஏ கூட்டணின்னு வருது இல்ல, அப்போ பேச வேண்டிய நபர் அப்படின்னா அமித்ஷா அவர்கள் தானே, பேச வேண்டிய நபர் அப்படின்னா மோடி அவர்கள் தானே. இவங்களுடைய இவங்களுடைய கட்சியில எடப்பாடி மட்டும் போதும் அப்படின்னு அவங்க எப்படி நினைக்கலாம்? அப்ப என்னவோ நடக்குது, ஆனா புரியல பாசே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஒரு நபர்களும் கதறிட்டு இருக்காங்க அதிமுகவை நினைச்சு. ஸோ எந்த நிபந்தனையுமே இல்லாம வருவாங்கன்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் ஏத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில அவர் இருக்கிறாரு. பத்து நாள் கெடு, இல்ல அவர் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா அப்புறமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. இதுக்கு நடுவுல நிரஞ்சன் வேற, இது எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா, அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் லாஸ்ட் எப்பயோ சிரிச்சு பேசுற ஒரு போட்டோஸ் அதை எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு பாருங்க இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க பாத்தீங்களா, நம்ம கட்சியிலேருந்து வெளில வராங்கன்னு போறாங்கன்னு தெரிஞ்சு இவர் எப்படி இவர் தான் மூட்டி விடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க அவங்களுக்கும் சுயமாக ஒரு ஒரு மூளைன்னு ஒன்று இருக்குது, யோசிச்சு அவங்க எடுக்கிற ஒரு ஒரு முடிவும் தான். இதில் யார் எப்படி கொலாப்ஸ் பண்ணாலும் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இந்த பத்து நாளைக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மிஸ் பண்ணாமல் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.